கிறிஸ்து இயேசுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் டிசம்பர் மாதம் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த முதல் நாளிலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். டிசம்பர் என்றாலே மகிழ்ச்சி தான். கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டம், அதோடு புதிய வருடத்திற்குள் காலடி எடுத்து வைக்கிற ஒரு ஆனந்தம். ஆண்டவர் இந்த வருடத்தை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தந்தார். இந்த வருடத்தின் துவக்கத்தை கண்ட நாம் டிசம்பர் மாதத்தின் முதல் நாளை ஆண்டவர் காணச் செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை வழிநடத்தி பாதுகாத்துக் கொண்டே இருந்தார். இந்த நாளிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக தெரிந்து கொண்ட திருமுறை பகுதி நாகூம் தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. யார் ஒருவர் கர்த்தரை நம்பி இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த வருடத்தின் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை அறிந்திருக்கிறார். ஒரு புதிய மாதத்தில் காலடி எடுத்து வைக்கிற நாம் கர்த்தரால் அறியப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக யார் ஒருவர் ஆண்டவரை நம்புகிறார்களோ, அவர் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒரு முறை ஒரு மன்னன் தன்னுடைய பிறந்த நாளிற்காக அந்த நாட்டில் உள்ள அனைவருக்கும் உணவை கொடுத்தார். ஒரு இடத்தில் உணவு பரிமாறப்பட்டுக் கொண்டிருந்தது. மன்னன் அதை கவனித்துக் கொண்டே இருந்தார். ஒரு ஏழை மனிதர் கந்தல் துணியோடு உணவு வாங்குவதற்காக வரிசையில நின்று கொண்டிருந்தார். எல்லாரும் அவரை பார்த்து ஏளனமாய் பார்த்தார்கள், சிரித்தார்கள், எள்ளி நகையாடினார்கள். வரிசையில நின்று கொண்டிருந்த மனிதர் இவர்களுடைய பேச்சை கேட்டு உள்ளத்திற்குள் ஒரு விரக்தி தோன்ற, இந்த கூட்டம் சற்று குறையட்டும், பிற்பாடு உணவை சாப்பிடலாம் என்று சொல்லி சற்று ஓரமாய் போய் நின்றார். அவரையே எல்லாரும் பார்த்து சிரித்தார்கள். அவருடைய தோற்றம், கந்தலான உடை, அழுக்கு நிறைந்த அந்த தேகம். அவர் அப்படியே நின்று கவனித்துக் கொண்டே இருந்தார். எல்லாரும் திருப்தியாய் சாப்பிடுகிறார்களே என்று சொல்லி மன்னனும் அந்த இடத்தை விட்டு அடுத்த பகுதிக்கு சென்றார். இந்த ஏழை மனிதன் கூட்டம் குறையட்டும் என்று பார்த்து கொண்டிருந்தார். உணவும் தீர்ந்து விட்டது.
வானத்தை பார்த்து பெருமூச்சு விட்டவராய், என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு மோசமாய் இருக்கிறதே, கடவுளே, நீர் இரக்கமில்லாமல் இப்படி செய்து விட்டீரே, ஒரு நேர உணவிற்காய் நான் நொந்து போய் நிற்கிறேனே என்று சொல்லி வேதனைப்பட்டார். வேதனையோடு பக்கத்தில் இருந்த குழாய் தண்ணீரிலே தண்ணீரை குடித்து விட்டு ஒரு கல்லின் மேல் உட்கார்ந்து தன்னுடைய நிலைமையை நினைத்து வேதனையோடு வெறித்து தரையை பார்த்து கொண்டிருந்தார். அவ்வழியாக வந்த மன்னன் இந்த மனிதன் உட்கார்ந்திருப்பதை பார்த்து அவர் அருகிலே சென்று, வயறார சாப்பிட்டு விட்டாயா, சாப்பாடு நன்றாய் இருந்ததா என்று கேட்டார். நிமிர்ந்து கூட பார்க்காத அந்த ஏழை மனிதன், எங்கேயா நாங்கள் சாப்பிட, ஏழையாய் பிறந்தவனுக்கு சாப்பாடு ஏது என்று சொல்லி பதில் கொடுத்தார். உடனடியாக அந்த மன்னன், நான் ஆட்சி புரிகின்ற இடத்தில் உணவிற்கு கஷ்டப்படுகிற மனிதர்களா? இல்லை, சாப்பிட வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதனுடைய கரத்தை பிடித்து, வாருங்கள், நான் உங்களுக்கு உணவு கொடுக்கிறேன். எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய கரத்தை யார் பிடிக்கிறார்கள் என்று சொல்லி விரக்தியோடு நிமிர்ந்து பார்க்க, தலையில் இருந்த கிரீடம், பகிட்டான ராஜ உடை, இதை பார்த்த உடனே, ஐயோ, நீங்கள் மன்னன் என்று தெரியாமல் நான் மரியாதை கொடுக்காமல் பேசிவிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கீழே அப்படியே கீழே விழுந்தார். இதை பார்த்த உடனே மன்னன் சொன்னார், இல்லை, நான் ஆட்சி புரிகிற இடத்துல சாப்பாடு இல்லாமல் ஒருவர் இருக்கக்கூடாது, வா என்னுடன் என்று சொல்லி கரத்தை பிடித்து இழுக்க, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா என்று சொல்லி அழ ஆரம்பித்தார். மன்னன் சொன்னான், என்னுடைய பிறந்த நாள் இன்று, உன்னுடைய உணவு அரண்மனையில் வைத்து நடைபெறும், வா என்னுடன் என்று சொல்லி அரண்மனைக்கு அழைத்து சென்றார். உணவை கொடுத்தார். இவன் அழ ஆரம்பித்தான். மன்னர் கேட்டார், ஏன் அழுகிறாய்? அவன் சொன்னான், நான் ஒரே ஒரு முறை வானத்தை பார்த்து கடவுளே உமக்கு இரக்கமில்லையா என்று கேட்டேன். இந்த ஒரு வார்த்தை சொல்லி என்னுடைய வேதனை அவரிடத்தில் சொல்ல மன்னனை அனுப்பி என்னை போஷிக்க செய்திருக்கிறார். இது மட்டும் முன்கூட்டியே தெரிந்திருந்தால் நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பார்த்து விண்ணப்பம் செய்திருப்பேன். இந்த ஒரு நாள் விண்ணப்பம் செய்ததற்கு ஆண்டவர் இப்படி போஷித்திருக்கிறார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட கடவுளை நான் மறந்துவிட்டேனே என்று சொல்லி கண்ணீர் வடித்தார். ராஜா சொன்னார், வாழ்நாள் முழுவதும் உன்னுடைய சந்ததி உட்கார்ந்து சாப்பிடும் அளவிலே உனக்கான எல்லா காரியங்களையும் நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லி ஒரு பை நிறைய பொற்காசுகளை கையிலே கொடுத்து அனுப்பிவிட்டார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு முறை ஆண்டவரை நினைத்த ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படுகிறான் என்று சொன்னால், நாம் கர்த்தரை நம்பி இருக்கின்ற பொழுது ஆண்டவர் ஒருபோது நம்மை கைவிடுவதில்லை. ஒரு புதிய மாதத்திற்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவருடைய வழிநடத்தல் கூட இருக்கட்டும். மாதம் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் வாழ்வின் இறுதி வரை உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துகிறார், பாதுகாக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். ஜெபத்தோடு கூட ஒவ்வொரு நாளையும் ஆரம்பியுங்கள். ஆசீர்வாதமான நாட்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு புதிய மாதத்திற்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். உம்மை நம்பி இருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. உம்மை நம்பி இருக்கிறவர்கள் சோர்ந்து போனதில்லை. உம்மை நம்பி இருக்கிறவர்கள் கலங்கினதில்லை. உம்மை நம்பி இருக்கிறவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். உம்மை நம்பி இருக்கிறவர்கள் சீயோன் பர்வதத்தை போல் அசைக்கப்படாமல் இருக்கிறார்கள். நாங்களும் உமக்குள் பலன் கொள்ள, உம்மை நம்பி உம்மை சார்ந்து உம்மையே பற்றி கொண்டு முன்னேறி செல்ல கர்த்தர் கிருபை குறைவுகளை நிறைவாக்கி தாரும். இந்த மாதத்தின் துவக்கம் முதல் இறுதி மட்டும் உம்முடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும். எங்களையும் உம்முடைய கரங்களை தருகிறோம், நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, ஒரு முறை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஒரு புதிய மாதத்திற்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதம் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் நிறைந்த ஒரு மாதம். ஆண்டவருடைய பிறப்பு நற்செய்தியை உலகுக்கு அறிவிக்கிற ஒரு மாதம். இந்த புதிய மாதத்திற்குள் ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதமாய் நுழைய செய்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவருடைய வழிநடத்தல் கூட இருக்கும். ஜெபத்தோடு கூட நாம் முன்னேறி செல்வோம். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல், பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.